ஆடியோவை உங்களுக்கு வழங்குபவர்கள் பேசஸ் பே டிஜிட்டல் பேமெண்ட் வித் மல்டிபிள் பீச்சர்ஸ் அண்ட் கிரேட் சக்சஸ் ரேட் நடிகராக அவர் யாருமே வெற்றி பெற முடியாத அளவுக்கு வளர்ந்தார் அரசியல் தலைவர் அல்லது முதலமைச்சர் என்று பார்த்துக்கலானால் அதிலேயும் வெளிநாட்டில இருந்து தேர்தலில் வெற்றி பெற்ற ஒரே முதலமைச்சர் இந்தியாவிலேயே மட்டுமில்ல உலகத்தில் இவர் யாருமே கிடையாது அமெரிக்காவில் படுத்துக்கொண்டு இங்கே வெற்றி பெற்று முதலமைச்சர் ஆனார் அதே நேரத்தில் அண்ணாவின் அரசியல் நாகரிகத்தையும் கடைபிடித்தவர் மேடையில் யாராவது கருணாநிதி இப்படி செய்தார் அப்படின்னா சட்டை பிடிச்சு இழுத்து நீயா பேர் வச்ச கலைஞர் சொல்லு அப்படின்னு சொல்வார் அப்படிப்பட்ட அரசியல் நாகரிகம் இரண்டு பேரும் அதை பகிர்ந்து கொண்டார் தமிழர்களுக்கும் தமிழ் மொழிக்கும் அவர் ஆத்திய பங்கை நாம் மறக்க முடியாது அவர் வாழ்ந்தவர் எந்த திட்டம் போட்டாலும் சேர வேண்டும் என்று நினைத்தார்கள் ஆனால் தமிழ்நாட்டு மக்கள் அனைவருக்கும் கிடைக்க வேண்டும் என்று முடிவெடுத்து இன்றைக்கு உயர்கல்வியிலே தமிழ்நாடு முன்னணியில இருப்பதற்கு அடிப்படை காரணமாக இருந்தவர் எல்லோருமே காரணமாக இருந்தார்கள் அவர்தான் இந்த செல்ஃப் காலேஜ் என்ற ஒரு அமைப்பை கொண்டு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணுலே துவக்கி முதல்ல பாலிடெக்னிக் அடுத்த இன்ஜினியரிங் காலேஜ் அடுத்த பொறியியல் கல்லூரிகள் இந்த மெடிக்கல் காலேஜ் என்று ஆரம்பித்து அவர் காலத்தில் எனக்கு முன்னாலே சொன்னதை போல பத்து கல்லூரிகளை தேர்ந்தெடுத்தார் அதுவரை மொத்தமே பத்து கல்லூரிகள் தான் தமிழ்நாட்டில் இருந்தன அரசு கல்லூரிகள் அரசு உதவி பெறுகின்ற கல்லூரிகள் என்று அவர் ஆரம்பித்து இன்றைக்கு அது எங்கே போயிருக்கிறது என்றால் நானூற்றி நாற்பது என்ஜினியரிங் கல்லூரிகள் பொறியியல் கல்லூரிகள் தமிழ்நாட்டில் இருக்கின்றன அதற்கு அவர்தான் காரணம் அதே மாதிரி பல்கலைக்கழகங்கள் அவர் வந்த பிறகுதான் ஆறு பல்கலைக்கழகங்களை துவைக்கிறார் அண்ணா பல்கலைக்கழகமே அவர் ஆரம்பித்ததுதான் தமிழ் பல்கலைக்கழகம் அவர் ஆரம்பித்துதான் பாரதியார் பெயராலே பாரதிதாசன் பெயராலே அது மட்டுமல்ல எல்லாவிடமும் முக்கியம் பிச்சாண்டி அவர்கள் நூலில் எழுதியிருக்கிறார் மதர் தெரசா அம்மையாரை தன்னுடைய காரிலேயே அழைத்து கொண்டு போய் கொடைக்கானலே மதர் தெரசா பல்கலைக்கழகத்தை துவக்கி வைக்கின்ற ஒரு வாய்ப்பை அவர்களுக்கு கொடுத்தார்கள் இதெல்லாம் பார்க்கும் பொழுது அவருக்கு படிக்கின்ற வாய்ப்பில்லை ஆனால் அந்த கல்வி எல்லோரும் பெற வேண்டும் என்று வைத்தார் ஏழைகளுக்கு செய்கின்ற உதவி என்பது அவர்களுக்கு உணவு கொடுப்பது ஆடை கொடுப்பது எல்லாம் இருந்தாலும் அது கொஞ்ச காலத்திற்கு அவர்களே தங்களை பார்த்து கொள்ளுகின்ற அளவுக்கு கல்வி ஒன்றால் தான் செய்ய முடியும் அதனால்தான் கல்விக்கு முக்கியத்துவம் அளித்தார் எப்படி பள்ளி கல்விக்கு காமராஜரை சொல்லுகின்றோமோ காரணம் காமராஜர் தன்னுடைய ஆட்சியில் அவரும் பத்தாண்டு காலம் இவரும் பத்தாண்டு காலம் அவர் பன்னெண்டாயிரம் பள்ளிகளை துவக்கியதை எப்போதும் நாம் மறப்பதில்லை அதேபோல் நம்முடைய புரட்சித் தலைவர் அவர்கள் உயர்கல்வியிலே தமிழகத்தை இந்தியாவினுடைய முதல் மாநிலமாக மாற்றி காட்டினார்கள் இன்றைக்கும் அதனுடைய விளைவை நாம் அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம் உலகத்தில் ரெமிடன்ஸ் என்று சொல்லுவார் இந்த ஒரு இருந்து வெளிநாட்டிலே போய் சம்பாதித்து திரும்ப அனுப்புகின்ற அந்த பணத்துக்கு பெயர் ரெமிட்டன்ஸ் என்ற பெயர் உலகத்திலேயே அதிகமாக வருவது இந்தியாவுக்குத்தான் இந்த இருபத்தி நாலுல பதினோரு லட்சம் கோடி ரூபாய் வந்திருக்கிறது அதுல கணிசமான தொகை நமக்கு வருகிறது தமிழ்நாட்டுக்கு வருகிறது என்றைக்கும் எம்ஜிஆர் நமக்கு பணம் கொடுத்து கொண்டே இருக்கிறார் இல்லையானா நடக்க இவ்வளவு பேர் என்ஜினியர்கள் ஆண்டுக்கு ரெண்டு லட்சம் என்ஜினியர்களை நாம் இங்கே இருந்து அனுப்புகிறோம் பல பேர் நினைக்கிறார்கள் படித்தால் வேலை கிடைக்குமோ கிடைக்காது என்று வேலை எல்லோருக்கும் இருக்கு ஒன்று அதற்கு தகுந்தாற்போல் அவர்களை நாம் தயாரிக்க வேண்டும் அதற்கு வேண்டிய பயிற்சி அளிக்க வேண்டும் அதை கல்லூரிகள் நிச்சயமாக பல்கலைக்கழகங்களும் கல்லூரிகளையும் அதை செய்ய வேண்டும் என்று விரும்புகிறேன் அவர் தமிழ் பல்கலைக்கழகம் அதுவரை தமிழுக்கு பல்கலைக்கழகமே இல்லாமல் இருந்தது முதன்முறையாக அது மட்டுமல்ல அதற்கு பெரிய பல்கலைக்கழகம் இருக்க என்று தொள்ளாயிரம் ஏக்கரை கொடுத்தார் அவை நம்ம அவை நடராஜன் அவர்களை முதல் முறையாக அதற்கு துணைவேந்தராக நியமித்தார் ஐஏஎஸ் அதிகாரி அல்லாதவர்களை நியமிப்பதில்லை அதனால் அவரை நியமித்தார்கள் அந்த பல்கலைக்கழகம் தமிழுக்காக இருக்க வேண்டும் என்று இதுவரை தமிழ்நாட்டில் யாருமே அதை செய்யாத செய்தார்கள் அது மட்டுமல்ல தமிழர்கள் எங்கே வாழ்ந்தாலும் வேறு மாநிலங்களில் இருந்தாலும் வேறு நாடுகளில் இருந்தாலும் அவர்களுக்காக எல்லா உதவியும் செய்ய வேண்டும் என்று வைத்தார் அது உங்களுக்கு தெரியும் குறிப்பாக இலங்கையிலே தான் தமிழர்களுக்கு பிரச்சனை இருந்தது ஏழை தமிழர்கள் போராடி கொண்டே இருந்தார்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றிலிருந்து எண்பத்தி மூன்றுலேயே கருப்பு சட்டையை போட்டு விட்டார் எங்களை எல்லாரும் போட சொன்னார் எல்லோருமே கருப்பு சட்டை அணிந்தோம் அதிகாரிகள் போட்டார்களான்னு தெரியாது எல்லாரையும் கருப்பு சட்டையை அணிய சொன்னார்கள் அது மட்டுமல்ல எனக்கு ஞாபகம் இருக்கிறது அப்பொழுது என்று ஒரு அமைப்பு இருந்தது அதனுடைய தலைவர் அமர்தலிங்கம் அவர்கள் தமிழர்கள் மூணு நாலு கட்சி வச்சிருந்தாங்க தமிழர்கள் எப்போ ஒரு கட்சி இருக்க மாட்டாங்க அந்த டிவிஎல்எஃப் தலைவர் அமிர்தலிங்கம் அவர்களையும் அவருடைய துணையார் அவர்களையும் வேலூருக்கு அழைத்து கொண்டு போய் பொதுக்கூட்டம் நடத்தி கொஞ்சம் பணம் வசூல் செய்து நான் கொடுத்து அனுப்பினேன் இன்னொரு ஒரு தலைவர் அவர் பேர் மந்தத்து அவருக்கு எஸ்டி சோமசுந்தரன் என்னோட அவர் இருந்தவர் அவர் தனியாக உதவி செய்து கொண்டிருந்தார் ஒரு நாள் ரெண்டு பேரையும் புரட்சி தலைவர் குறிப்பிட்ட எங்களை உட்கார வைத்து தமிழர்களுக்கு உதவி செய்கிறீர்கள் ரொம்ப நல்லது தான் இலங்கை தமிழர்களுக்கு நாம் உதவி செய்ய வேண்டும் ஆனால் தனித்தனியாக செய்யாமல் ஒரே மாதிரி செய்தால் என்ன என்று சொல்லிவிட்டு அப்பொழுது அவர் சொன்னார் கடைசி வரை அங்கே தலைவராக இருக்க போவது தமிழர்களை வழிநடத்த போவது பிரபாகரன் தான் பிரபாகரனுக்கு செய்வோம் என்று சொன்னார் பிரபாகரன் அவருடைய அறையிலே ஒரே ஒரு படத்தை தான் வைத்திருந்தார் அது எம்ஜிஆர் படம் தான் தலைவர் மட்டும் இன்னும் கொஞ்ச நாள் வாழ்ந்திருந்தால் இந்திரா காந்தி அம்மையார் இருந்திருந்தால் நிச்சயமாக தமிழர்களுக்கென்று ஒரு நாடு வந்துவிட்டிருக்கும் என்ன வழக்கமாக சொல்லுவோம் தமிழன் இல்லாத நாடில்லை ஆனால் தமிழனுக்கென்று ஒரு நாடு இல்லைன்னு சொல்லுவோம் அது தீர்ந்திருக்கும் அது முடியவில்லை அதற்கு அடிப்படையாக அவர்களுக்கு எல்லா செலவுகளையும் அவர்களுக்கு செய்து போதுமான அளவுக்கு அவர்களுக்கு உதவி செய்து இலங்கை தமிழர்களை காப்பாற்றியவர்கள் அவர்கள் இப்படி எந்த துறையாக இருந்தாலும் அதில் அவர்தான் முதலாக இருந்தார்கள் தமிழுக்கு தமிழர்களுக்கு கல்விக்கு ஏழைகளுக்கு அதிகம் செய்தார் அவர்கள் நிறைய அதை பற்றி எழுதியிருக்கிறார்கள் நீங்கள் வாங்கி அதை படிக்க வேண்டும் சத்துணவு திட்டத்தை கொண்டு வந்து அறுபத்தாறு லட்சம் மாணவர்களுக்கு சத்துணவு வழங்கப்பட்டது முதன் முதலாக இது ஆரம்பித்தது முதல்ல சென்னை மாநகரில் தியாகராய சட்டியார் ஆரம்பித்தார் ஜஸ்டிஸ் கட்சியுடைய தலைவர் தியாகராயர் அவர்கள் துவக்கினார்கள் கொஞ்ச நாள்ல நின்று போய்விட்டது அதற்கு பிறகு காமராஜ் அவர்கள் அதை கொண்டு வந்தார்கள் ஓரளவுக்குத்தான் அது வெற்றி பெற்றது ஆனால் நம்முடைய தலைவர் அவர்கள் கொண்டு வந்து அதை மிகப்பெரிய திட்டமாக அதிகாரிகள்லாம் சந்தேகப்பட்டார்கள் இதை முடியுமா இதில் பணம் இருக்கிறது தமக்கு கொடு பணம் செலவு செய்ய முடியுமெல்லாம் போது எல்லாம் எப்படியும் வெற்றி பெற வேண்டும் என்று நினைத்ததை கொண்டு வந்தார்கள் அதற்கு பிறகு காலணி கொடுத்தார் அதை பற்றி பிச்சாண்டியவர்கள் அவர்கள் நிறைய எழுதியிருக்கிறார்கள் கார்களை போகும்போது நீ பார்த்து எனக்கு சொல்ல வேண்டும் எவ்வளவு பேர் செருப்பு போட்டிருக்கிறார்கள் எவ்வளவு பேர் போடவில்லை என்பதை எனக்கு கணக்கு சொல்ல வேண்டும் என்று சொன்னதை பிச்சாண்டி அவர்கள் இந்த புத்தகத்தில் எழுதியிருக்கிறார்கள் அவர்களுக்கு பெண்களுக்கு காலணி அடி எல்லாம் போகாது அவர்களுக்கு வியாதிகள்லாம் வந்துவிடும் அதனால காலணி கொடுக்க வேண்டும் என்பது இப்படி ஏழைகளை பற்றியே நினைத்தார் எதை செய்தாலும் அது ஏழைகளுக்கு போய் சேர வேண்டும் ஏழை மக்களுக்கு போய் சேர வேண்டும் என்று நினைத்தார்கள் அப்படிப்பட்ட ஒருவர் நம்மிடையே வாழ்ந்தார் இங்கே எல்லோரும் பெருமையோடு சொல்லிக் கொள்கிறோம் அவரோடு பணியாற்றவுலாம் எம்ஜிஆர் மாதிரி ஆகிவிட்டார் ஏன் எல்லாம் பார்க்குறோம் ஐஏஎஸ் ஐபிஎஸ்லாம் இவங்களை பார்த்தா நமக்கு எம்ஜிஆர் ஞாபகம் வந்து விடுகிறது அது மாதிரி ஒரு பெரிய சகாப்தத்தையே உருவாக்கி விட்டு போனவர் இப்பொழுதுதான் நான் செய்த கேட்டிருந்தேன் எவ்வளவு புத்தகங்கள் எம்ஜிஆரை பற்றி வந்திருக்கிறது நான் நிறைய நூறு நூற்றம்பதுக்கு மேலே இருக்கணும்னு அவர் சொல்றா இதுலேயும் கிட்டத்தட்ட ஐயாயிரம் புத்தகங்கள் வந்திருக்கின்றன அப்படியானால் ஒரு வேர்ல்ட் ரெக்கார்டு தான் இதுவரை யாரும் ஒரு தனிப்பட்ட மனிதனை பற்றி ஆயிரக்கணக்கான புத்தகங்கள் வந்ததே கிடையாது அது புரட்சி தலைவர் எம்ஜிஆர் ஒருவருக்குத்தான் உண்டு எதிர்கட்சிகளை மதிக்க வேண்டும் என்பது அறிஞர் அண்ணா அவர்கள் அரசியல் நாகரிகம் வேண்டும் என்று சொன்னார்கள் அதை வாழ்க்கையில கடைபிடித்தவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் அதைதான் என்றைக்கும் நாம் தமிழ்நாட்டில் மேற்கொள்ள வேண்டும் என்று நான் விரும்புகிறேன் சிலவற்றில் நமக்கு கருத்து வேறுபாடுகள் ஏற்படக்கூடும் கட்சிகளுக்குள்ளே அது இயல்புதான் ஆனாலும் தமிழர்களுக்கு என்று வருகின்ற போது அனைவரும் ஒன்றாக உட்கார்ந்து பேசுகின்ற ஒரு மனப்பான்மை விவாதிக்கின்ற மனப்பான்மை கலந்து பேசுகின்ற மனப்பான்மை வேண்டும் அப்படிப்பட்ட எண்ணம் அவரிடத்தில் இருந்தது எனக்கு ஒன்றுமே கோருகிறது என்னுடைய மாமனார் அவர்கள் பேருந்து அவர்கள் போய் கொஞ்சம் பணம் வசூல் செய்து தேர்தல் நிதியை கொண்டு போய் இவரிடத்தில் கொடுத்தார் கொடுத்து முடித்து விட்டு புறப்படும் போது அவர் சொன்னாராம் நேராக போயிடாதீங்க கோபாலபுரம் போய் அவரையும் பார்த்துட்டு போங்க இது எங்கேயாவது நடக்குமா ஒரு ஆளுங்கட்சி தலைவர் முதலமைச்சர் அவருக்கும் கொஞ்சம் கவனிச்சுட்டு போங்கன்னு சொல்ற அரசியல் நாகரிகம் அவரிடத்தில் இருந்தது அதை இன்றைய தலைவர்கள் பெற வேண்டும் என்று நான் விரும்புகின்றேன் அப்படி இருந்தால் நிச்சயமாக தமிழர்கள் மேலே வர முடியும் அதே போல் கல்விக்கு அவர் கொடுத்த முக்கியத்துவத்தை நிச்சயமாக நாம் செய்ய வேண்டும் இன்னும் நிறைய கல்லூரிகள் வர வேண்டும் அல்லது பல்கலைக்கழகங்கள் வளர வேண்டும் அவைகள் நல்ல தரமான கல்வியை தருகின்ற பல்கலைக்கழகங்களாக இருந்தால் உலகெங்கு நமக்கு வேலை வாய்ப்பு இருக்கிறது அதை நான் குறிப்பிட விரும்புகிறேன் நிறைய பேராசிரியர்கள் வந்திருக்கிறீர்கள் துணைவேந்தர்கள் வந்திருக்கிறார்கள் வாய்ப்பு நிறைய இருக்கிறது இங்கேயே அவ்வளவு பேருக்கு வேலை கொடுக்க நம்மால் முடியாது ஆனால் உலகெங்கும் வேலை வாய்ப்புகள் இருக்கின்றன இன்றைக்கு விஐடி வளர்ந்திருப்பதற்கே வளர்ந்ததுக்கே அவர்தான் காரணம் வளர்ந்ததுக்கும் அவர்தான் காரணம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதிலே நான் சட்டமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டேன் என்னை கூப்பிட்டு நான் அவரோடு கொஞ்சம் பிரச்சனையாக இருந்ததுக்கு கருத்து வேறுபாடுகள் இருந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தான் நான் கொஞ்சம் லேட்டாக சேர்ந்தேன் இவங்கெல்லாம் முதல்லையே போயிட்டாங்க எழுபத்தி ரெண்டில் நான் அப்போ திமுகவில் நாடாளுமன்ற குழுவின் துணைத் தலைவராக இருந்தேன் டெப்டி லீடர் இருந்த டிஎம்கே பார்லிமெண்ட்ரி பார்க் முதல்ல சேரவில்லை அதற்கு பிறகு சிஎம்சி ஆஸ்பத்திரி விஷயத்தில் தகராறு ஏற்பட்டு நான் ராஜினாமா செய்தேன் உடனே எனக்கு ஆளை அனுப்பிவிட்டார்கள் புரட்சி தலைவர் அவர்கள் வந்து சேர சொல்லுங்கள் நானும் போய் எனக்காக ஒரு தனியாக பொதுக்கூட்டமே நடத்தினார் தலாத்தில் ஆற்காட்டுக்கு ராணிப்பேட்டைக்கு மத்தியில் ஒரு பெரிய பொதுக்கூட்டம் போட்டு ஒரு ரெண்டு லட்சம் பேருக்கு மேலே வந்தாங்க அந்த பொதுக்கூட்டத்தில் பேசும்போது நான் பேசுவதற்கு வரவில்லை விஸ்வநாதன் என்ன பேசுகிறார் என்று கேட்பதற்கு வந்திருக்கிறேன் என்று சொன்னதை நான் நினைவில் வைத்திருக்கேன் இல்லை அண்ணா மாதிரியே தான் அப்படி அதற்கு பிறகு நீங்கள் நாடாளுமன்றமா சட்டமன்றமான்னு கேட்டார் என்பதில் நான் வந்து நாடாளுமன்றத்துக்கு போறேன் வேணா வேணா நீங்க சட்டமன்றத்துக்கு வந்துடுவீங்கன்னு சொல்லி தொகுதியும் அவரை தேர்ந்தெடுத்து சட்டமன்ற உறுப்பினராக்கிறார் நான் என்ன சொல்ல வந்தேன் என்று சொன்னால் அவருடைய பெருந்தன்மையை நான் உங்களுக்கு சொல்ல வேண்டும் எழுபத்தி ஆறாம் ஆண்டு கட்சியினுடைய பெயரை மாற்றினார் அண்ணா திமுக என்பதை அனைத்திந்திய அண்ணா திமுக என்று மாற்றினார்கள் எல்லோரும் பச்சை குத்தி கொள்ள வேண்டும் என்று யாரோ சொல்லி அவரது அதை ஒப்புக்கொண்டு அவரை பச்சை குத்திக் கொண்டார் நாங்கள் ஒரு சிறு குழுவினர் கோவை செய்யன் விருதுநகர் சீனிவாசன் நான் இன்னும் கொஞ்சம் பேர் சேர்ந்து அதை எதிர்த்தோம் அது கூடாது அண்ணா திமுக அனைத்திந்திய அண்ணா திமுக என்று அழைக்கக்கூடாது என்று சொன்னோம் பச்சை குத்தி கொள்வது சரியல்ல என்று சொன்னோம் ஆக அதற்காக ஒரு பொதுக்குழுவே போட்டார் கோவையிலே ஒரு பொதுக்குழு நடைபெற்றது அந்த பொதுக்குழுவிலே விவாதம் நடந்தது ஆதரித்து பேசுபவர்கள் ஒரு பக்கம் எதிர்த்து பேசுவது பக்கம் அவரே எல்லோரையும் அழைத்து பேச சொன்னார்கள் பேசி முடித்துட்டு அவரை ஏற்று யாரும் போய் பேசுவாங்க நாங்கள் தான் கொஞ்சம் பேர் பேசி முடிக்கிற நேரத்தில் விளக்கு அணைந்து விட்டது டார்ச் எடுத்து நேராக எனக்கு முகத்தில் அடித்து இப்போ என்ன ஏத்துக்கிறீங்களான்னு ஒத்துக்கிறீங்களான்னு கேட்டார் ஆமாம் ஆமாம் ஒத்துக்கிறேன்னு சொன்னேன்னா அவ்வளோ பேரும் ஆதரவாக இருக்காங்க நாங்கள் தான் கொஞ்சம் பேர் ஒரு பத்து இருபது பேர் எதிர்ப்பாக இருந்தோம் அதை நான் உலகம்னு சொல்லி கடைசியாக நாங்கள் கட்சியை விட்டு வெளியே போக வேண்டிய சூழ்நிலை ஒரு ஒரு ஒன்றரை ஆண்டுகளுக்கு மேலே இருந்தோம் அவர் எழுபத்தேழுல ஆளுங்கட்சியானார் நாங்கள் அவ்வளோதான் அழ எனக்கு எங்கள் மாநிலத்தில் எந்த மாநிலத்தில் கட்சி வேலையாக இருந்தாலும் என்னைத்தான் அனுப்பி வைப்பார் குறிப்பாக கர்நாடகா ஆந்திரா என்று அப்படி இருந்து நான் வெளியே இருந்து விட்டேன் அவரே எனக்கு ஒரு ஆளை அனுப்பினார் அனுப்பி நாம் எதிர்கட்சியாக இருந்தபோது இந்த மூடு நிறைய கட்சிப் பணிகள்லாம் செய்திருக்கிறார் நாம் ஆளுங்கட்சி ஆனவர்னால அவர் ஏன் வெளியே இருக்க வேண்டும் வர சொல்லுங்கள் என்று சொல்லி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொன்பதுல திரும்ப எழுபத்தொம்பதுன்னா என்பதுக்கு முன்னால் தேர்தலுக்கு முன்னால் நான் வந்து சேர்ந்தேன் அதுக்கு தான் என்று சட்டமன்ற தேர்தல்தான் அப்போ தான் நினைத்தேன் அவரை எதிர்த்து பேசியிருக்கிறோம் அவரை எதிர்த்து அறிக்கை விட்டு ஆனாலும் அதையெல்லாம் கவலைப்படாமல் பெருந்தன்மையோடு என்னை மறுபடியும் அழைத்து வந்து சட்டமன்ற உறுப்பினராக்கிறார்கள் என்றைக்கும் வாழ்நாள்லே நான் மறக்க முடியாது அப்படி மக்களுக்காக வாழ்ந்த தலைவர் அவரோடு பழகிய அவ்வளவு பேரும் எல்லாம் எம்ஜிஆர் புகழ்பாடுபவர்களாகத்தான் இருக்கிறோம் யாருமே அவரை எதிர்த்து பேசுகின்ற சூழ்நிலையே இருக்காது அவரை ஆதரிக்காமல் புகழ்பெயராகவும் இருக்க முடியாது அப்படி தமிழ்நாட்டிலே ஒரு தலைவர் பிறந்து வளர்ந்து உலகத் தலைவராகவே மாறிவிட்டார்கள் அவரை போல் இதை தான் இப்போ செய்து சொன்னேன் அண்ணாவுக்கு வந்து அவருடைய சா ஒரு ரெக்கார்டு உங்களுக்கு தெரியும் சாமிலை சரித்திரம் படைத்தவர்னு சொல்லுவோம் ஒன்றரை கோடி பேர் அவர் சாமிலை கலந்து கொண்டார்கள் இட்ஸ் எ ரெக்கார்டு அதே மாதிரி ஒருவரை பற்றிய புத்தகங்கள் வந்திருப்பது எம்ஜிஆர் தான் அது ஒரு வேர்ல்ட் ரெக்கார்டாக வேண்டும் என்று நான் சொன்னேன் அப்படி நடந்து கொண்டிருக்கிறது அப்படிப்பட்ட ஒருவரை பற்றி அவரோடு ஒரு பத்தாண்டுகள் ஒன்பது ஆண்டு காலம் அவரோடு பணியாற்றுகின்ற வாய்ப்பை பெற்ற பிச்சாண்டி அவர்கள் இவரே கொடுத்து வைத்தவர்தான் இல்லையானா ஒன்பது வருஷம் அவரோட தொடர்ந்து இருக்க முடியாது இங்கே பல பேர் வந்திருக்கிறார்கள் அவரோடு பணியாற்றிய ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதிகாரிகள் மற்ற அரசு ஊழியர்கள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் பிச்சாண்டி அவர்கள் நான் சிறந்த நிர்வாகம் தான் பார்த்தேன் இப்பதான் தெரியுது ஒரு சிறந்த எழுத்தாளராக மாறிவிட்டார்கள் அவர்களுடைய வாழ்த்துக்களை சொல்லி முடிக்கின்றேன் நன்றி வணக்கம் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க மறக்காம ஓஎச் தமிழ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க